வணக்கம் நண்பர்களே, tamil எக்ஸ்ப்ளோரிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த உலகத்தில் சில நாடுகள் சாதாரண நாடுகளாக இல்லாமல் மற்ற நாடுகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு காணப்படுகிறது. இங்கு மக்கள் அரசு சொல்லும் விதத்திலேயே வாழ வேண்டும். இந்த நாடுகளுக்கு செல்ல அனுமதி கிடைப்பதே மிகவும் கடினமான செயல். இங்குள்ள மக்களுக்கு எவ்வித சுதந்திரமும் கிடையாது. இந்த மக்கள் வரைபடத்திலேயே இல்லாதவர்கள் போல் வாழ்கிறார்கள். இந்த நாடுகளில் நீங்கள் வாழ தயாராக இருக்கிறீர்களா? நீங்கள் அங்கு சென்றால் திரும்பி வர முடியுமா? இன்று நாம் பார்க்க இருப்பது உலகின் மிக கடுமையான மறைக்கப்பட்ட அதிசய நாடுகளை பற்றி தான். உலகின் மிக கடுமையான நாடான வடகொரியாவை பற்றி பார்ப்போம். இங்குள்ள மக்கள் எதையும் சுயமாக செய்ய முடியாது. தலைவர் கிம் ஜாங் உன் ஒருவரே முடிவெடுப்பார். மக்கள் எதிர்ப்பினை ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்களுக்கு youtube, ஃபேஸ்புக், கூகுள் போன்ற எந்த வலைத்தளமும் கிடையாது. வெளிநாட்டு தகவல்கள் வருவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே உள்ள முறை சரியில்லை என்று மக்கள் சொன்னால் சிறை தண்டனை, ஒரு சில நேரங்களில் மரண தண்டனை வரை கூட கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும். மக்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கே அனுமதி கிடையாது. இங்கு வாழும் மக்கள் உலகத்திற்கே மறைக்கப்பட்டவர்கள் போல் வாழ்கிறார்கள். அடுத்ததாக உலகின் மிகச்சிறிய சக்தி வாய்ந்த நாடான வாட்டிகனை குறித்து பார்ப்போம். வாட்டிகன் உலகின் மிகச்சிறிய நாடு. ஆனால் அதன் அதிகாரம் மிகவும் பெரியது. இது ஒரு தனி நாடாக இருந்தாலும் முழு உலகத்திற்கே மதத்திற்கான தலைமைத்துவத்தை செய்து வருகிறது. இங்கே பெரும்பாலான மதத்தினை சார்ந்த மக்கள் இல்லை. ஆனால் இது ஒரு கத்தோலிக்க மதத்திற்கான தலைமையிடமாக உள்ளது. இது ஒரு நாடா அல்லது ஒரு மத மையமா என்று பலரும் கேட்கிறார்கள். போப் என்பவர் இங்கேதான் வசிக்கிறார். அவர்தான் இந்த முழு நாட்டின் தலைவராக உள்ளார். வாட்டிகன் ஒரு சமய அடிப்படையிலான நாடு. அதன் அரசியல் மற்றும் பொருளாதாரம் எல்லாம் ரோமன் கத்தோலிக்க சபையின் கீழ்தான் செயல்படுகிறது. இந்த சிறிய நாடு உலகம் முழுவதும் ஆதிக்கம் செலுத்தும் சக்தியாக உள்ளது. அடுத்ததாக உலக வரைபடத்தில் இல்லாத ஒரு நாட்டினை குறித்து பார்ப்போம். ஆம், அதுதான் சோமாலிலாந்து. இது ஒரு நாடா அல்லது இல்லையா? இது ஒரு தனி அரசாங்கம், தனி இராணுவம், தனி பொருளாதாரம் வைத்திருக்கும் ஒரு பகுதி. ஆனால் எந்த ஒரு நாடும் இதை ஒரு உண்மையான நாடாக ஒப்புக்கொள்ளவில்லை. உலக வரைபடத்தில் இந்த நாடு இல்லை. ஆனால் இங்கே மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். சோமாலியா இதை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்க மறுக்கிறது. அதனால்தான் இது ஒரு அரசியல் ரீதியாக புரியாத புதிராகவே உள்ளது. அடுத்ததாக உலகின் மிகச்சிறிய தனி நாடான சீலாண்ட் குறித்து பார்ப்போம். சீலாண்ட் என்பது ஒரு கலை மனையாக உள்ளது. ஆனால் இது ஒரு தனி நாடாக தன்னை அறிவித்து விட்டது. இங்கு மக்களே இல்லை. ஆனால் ஒரு தனி அரசாங்கம், தனி சட்டம் கொண்டு செயல்படுகிறது. இந்த நாடு ஒரு பழைய கடற்படை கோட்டையாக இருந்தது. ஆனால் அதன் உரிமையாளர்கள் இதை ஒரு தனி நாடாக அறிவித்துவிட்டனர். பல நாடுகள் இதை ஏற்க மறுக்கின்றன. ஆனால் இவர்கள் தங்களை ஒரு சுதந்திர நாடாகவே கருதுகின்றனர். சீலாண்ட் தனியாக இருந்தாலும் அது ஒரு நாடாக இருப்பதற்கான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. உலகில் மிகவும் வினோதமான நாடுகளில் சீலாண்டும் ஒன்று.
இந்த நாடுகள் அனைத்தும் சாதாரணமான நாடுகளா அல்லது உலகின் மறைக்கப்பட்ட அதிசயங்களா? நீங்கள் எந்த நாட்டை மிகவும் வியந்து பார்த்தீர்கள்? அங்கு சென்று நீங்கள் வாழ தயாரா? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்க. நம்ம tamil எக்ஸ்ப்ளோர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் ஒரு பயனுள்ள காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.